உங்களுக்கென ஒரு இரண்டு மணி நேரம், அது உடல்நலம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் அல்லது உடற்பயிற்சிகளை நாம் தவறாமல் செய்து வந்தால், நான் சொல்வதெல்லாம் யோகாசனம் என்றால் இப்படி செய்கிற போது நம் உடலிலே இறுகி போயிருக்கிற poongaatru நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஏதேனும் ஒரு வகையில் உடற்பயிற்சி அவசியம் என்று உடல் நல அக்கறையாளர்கள் கருதுகிறார்கள், நம்புகிறார்கள். மருத்துவர்கள் கூட அதை மிகவும் வலியுறுத்துகிறார்கள். இந்த உடற்பயிற்சியை பற்றி பேச எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நீங்கள் எண்ணலாம். இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவிலே அந்த முடிவிற்கு நீங்கள் வாருங்கள். Preachers are not followers என்று பொதுவாக ஒரு பொன்மொழி உண்டு. என்னவென்றால், உபதேசிக்கிறவர்கள் பின்பற்றுகிறவர்கள் அல்ல என்று சொல்லுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே சேத்துப்பட்டிலே பச்சையப்பன் கல்லூரிக்கு அருகிலே இருக்கிற மகரிஷி மகேஷ் யோகி மையத்திலே முறையாக நான் யோகாசனம் பயின்றவன். என்னுடைய கிருஷ்ணன் மாஸ்டர் எனக்கு இதை மிக அருமையாக வந்து சொல்லி தந்தார். நான் சொல்வதெல்லாம் யோகாசனம் என்றால் பல பேர் கருதி கொண்டிருப்பது ஏதோ உடம்பை முறுக்கி ஏதோ அப்படிலாம் வளைச்சி இப்படி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. யோகாசனத்திலே எளிமையான ஆசனங்கள் எல்லாம் இருக்கின்றன. அதாவது யூடியூபை பார்த்து கூட நீங்கள் எளிமையான உடற்பயிற்சிகளை நீங்கள் வந்து செய்யலாம். இப்படி செய்கிற போது நம் உடலிலே இறுகி போயிருக்கிற தசைகள் இழகும். இழகினால் அது மிக நல்லது. எளிய பயிற்சிகளை கூட நாம் பின்பற்றலாம். உதாரணமாக இந்த பந்து இருக்கிறது அல்லவா, ரப்பர் பந்து, அந்த பந்தை எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் அழுத்தி கொண்டே இருக்கிற பொழுது உங்கள் கை விரல்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது. அது உங்களை அறியாமல் அது இதுவரை பாய்கிறது. அது மிக நல்லது. இதை செய்ய ஒரு பெரிய முயற்சி வேண்டுமா? அதற்காக ரொம்ப உடல் வலிக்குமா? மூட்டுவாதம் என்பது பல நேரங்களிலே இயக்கம் இல்லாமல் போய்விடுகிற பொழுது அல்லது மூட்டுவாதம் வந்தவர்களுக்கு கூட இத்தகைய பயிற்சிகளை மருத்துவர்களை சொல்லித் தருகிறார்கள். மூட்டுவாதம் வரக்கூடாது என்று எண்ணுகிறவர்களும் இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். நான் சொல்லுகிறேன், my time என்று ஒவ்வொருவரும் தனக்கென ஒரு குறைந்தபட்சம் ஒரு இரண்டு மணி நேரம் தனக்கென ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். எல்லா வேலைகளையும் பாருங்கள், கடமைகளை செய்யுங்கள், பணிபுரியுங்கள், குடும்பத்திற்காக உழையுங்கள், எல்லாம் செய்யுங்கள். உங்களுக்கென ஒரு இரண்டு மணி நேரம், அது உடல்நலம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் அல்லது மனநலம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கட்டும். அதாவது பல நேரங்களிலே நாம் இதை பற்றியெல்லாம் உணராமல் இயக்கமற்ற வாழ்க்கையை மேற்கொண்டு அதன் மூலமாக நிறைய துன்பப்படுகிறோம். நீங்கள் சிறு குழந்தைகளை கவனியுங்கள். அந்த குழந்தைகள் பார்த்து கொண்டால் அவ கையை கையால் ஆட்டிக்கொண்டே இருக்கும், கையை காலை உதச்சிக்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு யார் சொல்லி தந்தார்கள்? அதற்கு கூட தெரிகிறது, உண்ட உணவையோ அல்லது உண்ட பாலையோ அதை சீரணிக்க வேண்டும் என்று கையை காலை உதறுகிறது. ஆனால் நாம் வளர்ந்த பெரியவர்களாகிய நாம் என்ன செய்கிறோம் என்பது பெரிய வந்து கேள்வியாக இருக்கிறது. உடற்பயிற்சிகளை நாம் தவறாமல் செய்து வந்தால் அதன் மூலமாக நாம் ஃபிட்னஸ் என்று சொல்லுகிறோமே, மிகச் சரியாக நம்ம இயங்க முடியும். எனவே என்னுடைய வலியுறுத்தல் எல்லாம் உடற்பயிற்சிகளை தவறாது செய்யுங்கள். நான் விடாது நான் யோகாசனம் செய்கிறேன், நடைப்பயிற்சி மேற்கொள்கிறேன், பேட்மிண்டன் ஆடுகிறேன், அதை பற்றி நான் பின்னாலே சொல்லுகிறேன். உடற்பயிற்சி என்பது நம்முடைய வாழ்க்கையிலே மிக ஒரு முக்கியமான அங்கமாக எடுத்துக்கொண்டால் நாம் மேலும் மேலும் நல்ல உடல்நலத்தை நோக்கி நகர முடியும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையை வசந்தமாக்கும். இனி எல்லாம் வசந்தமே. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.